ஓம் ஜெய் ஸ்ரீரமணாய. பகவான் ஸ்ரீ ரமண மகரிஷி பக்தி ஞான இயக்கத்தின் ஆன்மீக அன்பர்கள் அனைவர்களுக்கும் எங்களுடைய மனமார்ந்த இனிய காலை வணக்கம். இந்த அக்டோபர் ஏழு செவ்வாய்க்கிழமை முருகப்பெருமான் அருணகிரியாருக்கு அருளிய மெய்ஞானம் என்ற தலைப்பில் இன்று நாம் தியானிக்க இருக்கிறோம். அருணகிரிநாதர் முருகப்பெருமானின் முழுமையான அருள் பெற்ற ஞானி. தான் பெற்ற அந்த ஞானம் எத்தகையது என்று கந்தர் அனுபூதி நாற்பத்தி இரண்டாம் பாடலில் அழகாக எடுத்துரைக்கிறார். குறியை குறியாது குறித்தறியும் நெறியை தனிவேலை நிகழ்த்திடலும் செறிவற்று உலகோடு உரை சிந்தையுமற்று அறிவற்று அறியாமையும் அற்றதுவே. தான் அடைய விரும்பும் தியான பொருளைத் தவிர பிறவற்றை எதையும் அறியாது அதை மட்டுமே குறியாக கொண்டு தியானித்து பாசஞானம் பசுஞானம் ஆகியவற்றை விட்டு பதிஞானத்தால் அறிந்து அதில் நிலைத்து நிற்கும் உண்மை நெறியை ஒப்பு உவமையில்லாத வேலாயுதத்தை உடைய முருகப்பெருமான் தனக்குரிய குருவாய் வந்து உள்நின்று உபதேசித்து உணர்த்தியவுடனே உலகத்தோடு கொண்டிருந்த தொடர்பும் மனமும் வாக்கும் சுட்டறியும் அறிவும் அறியாமையும் அடியோடு அகன்றுவிட்டன. ஒரு கருத்தை உணர்த்துவதற்கு இரண்டு வழிகள் உள்ளன. ஒன்று நேர்மறையாக இது இது என்று அதை நேரடியாக சுட்டி அறிவிப்பது. இம்முறையை விரிந்து கொண்டே போகும் காலம் எடுக்கும். மற்றொரு முறை எதிர்மறையாக இவைகள் எல்லாம் இல்லை இல்லை என்று சொல்லி இருப்பதை உணர்த்துவது. வேதங்கள் நேதி இல்லை நேதி இல்லை என்று ஒவ்வொன்றாக நீக்கிவிட்டு இறுதியாக நீக்குவதற்கு அங்கு மேலும் ஒன்றும் இல்லை என்று உணர்ந்து அதுவாக நிற்பதே ஞானம் என்று போதிக்கின்றன. அருணகிரிநாதர் இந்த பாடலில் எதிர்மறையாக இவைகளெல்லாம் முருகப்பெருமானின் அருளால் தன்னிடம் நீங்கி தம்முள் சிவஞானம் உதித்தெழுந்ததை உபதேசித்து அருள்கிறார். தியானத்தில் தியானிக்கப்படும் பொருள் நீங்கலாம், ஆனால் தியானிப்பவனாகிய நான் என்னும் ஆணவம் அகல்வது இறைவன் அருளால் மட்டுமே சாத்தியமாகும். அதுவே மூலமலம் எனப்படும். நான் என்பது ஆத்மா. அது அழிவில்லாத மாறாத தோன்றிமறையாத என்றும் நிலைத்து எல்லா உயிர்களிலும் பிரா பிரகாசிக்கும் வஸ்து. பகவான் ரமணர் உபதேச உந்தியார் பாடலில் அகந்த அகந்தை உணர்வு இல்லாத உறக்கத்திலும் நான் என்னும் ஆத்ம உணர்வு நீங்காமல் உள்ளது என்று உபதேசிக்கிறார். நான் என்னும் சொற்பொருளாமது நாளுமே நானற்ற தூக்கத்தும் உந்தீபர நமதின்மை நீக்கத்தால் உந்தீபர. பகவான் ரமணர் நான் என்னும் நாமம் ஒரு பொது நாமம். அது ஆத்மா, உயிர்கள், இறைவன் மூன்றையும் குறிக்கும் ஒரு சொல். நான் என்பது உயிர்களில் ஆணவமாக ஆணவமாகவும் இறைவனில் அது ஆணவமற்ற ஆத்மஸ்வரூபமாகவும் விளங்குகிறது. உயிர்களின் ஜீவபோதமான நான் என்னும் அகந்தை ஒழிய சிவபோதமான பரமார்த்த சுரூபம் சித்திக்கும். தியானிப்பவன் தொடர்ந்து விடாமுயற்சியுடனும் சிரத்தையுடனும் தியானிக்கும் பொழுது ஒரு காலகட்டத்தில் தியானிப்பவன் நான் என்னும் அகந்தை உணர்வு கழன்று நானற்ற சிவஸ்வரூபம் தானே நிகழும். நான் என்னும் அகந்தை அழிவது குருவருளும் இறைவன் அருளும் கூடி நின்றால் ஒழிய கைகூடாது. அறிவும் அறியாமையுமற்ற அறிவு உண்மை ஞானமாகும். அறிவு எனப்படுவது உலக ஞானம், அறியாமை எனப்படுவது தன்னை பற்றி அறியவில்லை என்னும் கேவல அறிவு, ஆத்ம அறிவு. பகவான் ரமண மகரிஷி உலக ஞானம் சரி, ஆனால் ஒருவன் எப்படி தன்னை அறியாமல் இருக்க முடியும் என்ற அடிப்படை கேள்வியை எழுப்புகிறார். கரும் இருட்டில் ஒருவன் நின்றாலும் எதையும் பார்க்க முடியவில்லை என்றாலும் தன்னை உணர்ந்தே இருக்கிறான். அங்கே தூக்கத்திலும் அவன் தன்னை உணர்ந்தே இருக்கிறான். தூக்கத்தில் மறைந்திருப்பது அகந்தை உணர்வு மட்டுமே. எனவே எனவேதான் ஒருவன் இறைவனை தேடும் முன் தன்னை ஆராய்ந்து தான் யார் என்ற உண்மையை அறிய வேண்டும் என்று கூறுகிறார் பகவான். தான் வே தான் வேறு அறிய வழியும் இறைவன் வேறு அல்ல என்பது அப்போது புரியும் என்று உபதேசிக்கிறார். முருகப்பெருமான் தன் இதயத்தில் இருந்து அவருடைய உலக அறிவாகிய பாச ஞானத்தையும் தன்னை அறியவில்லை என்ற பசு ஞானத்தையும் அகற்றி அறிவு அறியாம அறியாமையற்ற மெய்ஞானமாக ஆகிய பதிஞானத்தை அருளினார் என்று அருணகிரியார் அவருக்கு மெய்ஞானம் அருளி நிகழ்த்திய நிகழ்வை நமக்கு உபதேசிக்கிறார். ஓம் தத் சத். நாளை வேறொரு தலைப்பில் தியானிக்கலாம் அன்பர்களே. வணக்கம், நன்றி.